Let the world hear his word.
உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாகச் செய்வேன். எசேக்கியேல் முப்பத்தி ஆறாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம். பிரசித்தி பெற்ற போதகர் ஹோவர்ட் ஹென்ரிக்ஸ் என்பவர் தன்னுடைய இளமை பிராயத்தில் அவருடைய பிரிந்த குடும்பத்தின் நிலையையும் தான் எவ்வாறு ஒரு பிரச்சனைக்குரிய மாணவனாக இருந்தேன் என்பதையும் ஒரு முறை குறிப்பிட்டார். அவர் ஐந்தாம் வகுப்புக்கு சென்ற முதல் நாளிலேயே அந்த புதிய ஆசிரியை, ஓ, நீதான் ஹோவர்ட் ஹென்ரிக்ஸா? நீதான் இந்த பள்ளிக்கூடத்திலேயே மிகவும் ஒழுங்கினமானவன் என்று உன்னை குறித்து கேள்விப்பட்டேனே என்றாள். அந்த ஆண்டிலே தான் நல்லவன் என்று நிரூபிக்க தன்னால் முடிந்தவைகளையெல்லாம் ஹோவர்ட் செய்து பார்த்தும் ஒன்றும் முடியவில்லை. அந்த அவப்பெயரோடையே எப்படியோ ஒரு ஆண்டு உருண்டோடியது. மீண்டும் அவர் ஆறாம் வகுப்புக்கு சென்ற போதும் அந்த வகுப்பு ஆசிரியை பழைய ஆசிரியை கேட்டதைப் போலவே, நீதான் ஹோவர்ட் ஹென்ரிக்ஸா? நீ மிகவும் பிரச்சனைக்குரியவன் என்று உன்னை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறேனே என்று ஆரம்பித்தாள். இந்த புதிய ஆசிரியையாவது தன்னை நல்ல கண்ணோட்டத்தில் பார்ப்பார்களா என்று எதிர்பார்த்த ஹோவர்டுக்கு ஏமாற்றம்தான் மிஞ்சியது. இந்த ஆசிரியையும் என்னை இதே கண்ணோட்டத்தில் தான் பார்ப்பார்களா? நான் எவ்வாறு இந்த ஆண்டை கழிக்கப் போகிறேனோ என்று சிறுவன் ஹோவர்ட் மிகவும் கவலைப்பட்டான். ஆனால் அந்த புதிய ஆசிரியை, நீ மிகவும் பிரச்சனைக்குரியவன் என்று உன்னை குறித்து கேள்விப்பட்டேன் என்ற வார்த்தையோடு முடித்து விடாமல், ஆனால் நான் அந்த வார்த்தைகளில் ஒன்றையும் நம்பவில்லை என்று உனக்கு தெரியுமா என்று கேட்டாள். அந்த வருடம் அந்த ஆசிரியை ஹோவர்டுக்கு எந்தெந்த முறையில் உதவி செய்ய முடியுமோ அத்தனை முறைகளிலும் உதவி செய்து அவனை பாராட்டி நம்பிக்கையூட்டினார்கள். ஹோவர்ட் செய்த ஒவ்வொரு நற்செயலுக்கும் அவன் பாராட்டப்பட்டான். அது ஹோவர்டின் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றியது. அந்த சிறுவன் ஹோவர்ட் ஹென்ரிக்ஸ் தான் பிற்காலத்தில் எண்பது நாடுகளில் ஊழியம் செய்த பிரசித்தி பெற்ற போதகராக மாறினார். பதினாறு புத்தகங்களை எழுதினார். அவர் வேதாகம ஆசிரியராகவும் இருந்தார். ஆம் பிரியமானவர்களே, ஒருவேளை உங்களையும் மனிதர்கள் பழைய கண்ணோட்டத்திலேயே பார்த்து கொண்டிருக்கலாம். முந்தைய நாட்களில் நீங்கள் செய்த தவறுகள், உங்கள் குடும்பத்தின் தவறுகளை நினைத்து உங்களை ஒதுக்கலாம், உதாசீனப்படுத்தலாம். ஆனால் இந்த முழு உலகமே உங்களை தவறான கண்ணோட்டத்தில் பார்த்து வெறுத்து ஒதுக்கினாலும் உங்களை நிலைநிறுத்தி உங்களுக்கு நற்சீர் உண்டு பண்ண இயேசு கிறிஸ்து வல்லவராயிருக்கிறார். உங்களால் விட முடியாத பாவ பழக்க வழக்கங்கள், தீய குணங்களை இயேசு மாற்றுவார். சமுதாயத்தில் உங்களை தலை நிமிர்ந்து நடக்கச் செய்வார். சகேயு என்ற வரி வசூல் செய்யும் ஒரு மனிதன் இயேசுவை பார்க்க வந்தான். அவன் இயேசு கிறிஸ்துவை சந்தித்த அந்த நேரத்திலிருந்து அவனுடைய வாழ்க்கை மாறியது. அதுவரை ஜனங்கள் சகேயுவை அநியாயமாய் வரி வசூல் செய்பவன், அவன் ஒரு பாவி என்றுதான் பார்த்தார்கள். ஆனால் இயேசுவை சந்தித்த சகேயுவின் வாழ்க்கை முற்றிலும் மாறியது. அவனுடைய மனமாற்றத்தை பார்த்த ஜனங்கள் நிச்சயம் ஆச்சரியப்பட்டிருப்பார்கள். ஆம் பிரியமானவர்களே, தேவன் இந்த புதிய ஆண்டில் நமக்கு உண்டாயிருந்த அவப்பெயரை மாற்றுவார், நிந்தையை நீக்குவார், நற்சீர் உண்டாக செய்வார். சகேயு இயேசுவை பார்க்க ஆசையாய் வந்தது போல நாமும் அவரிடம் வந்தால் நமக்கும் நற்சீர் உண்டாகும். God bless you. Have a godly day.